ஏய் சொட்ட
செத்தாண்டி நீ பொட்ட
புரியாத கலக்கிட்டியா?
எப்ப கலக்கிட்ட?
12 மணி மருந்தா?
நீ சாப்பிட்டுட்டு போறடி.
ஐயா எனக்கு பிடிக்காதுடா இது.
தலையே தூக்கி முடிவேன் உனக்கா?
ஐயோ எனக்கு பிடிக்காது.
வாடா.
போ, நான் பாத்துக்கிறேன். மாமா
கச்சிலை, பந்தலுக்கு வருகிறேன்னு சொன்னாய். உன்னை எங்கெல்லாம் தேடி இருக்கிறேன்? எங்கே போன?
உங்களுக்காகவே தான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
எனக்கா காது கொடுக்கிறாயா?
ஆமா
உன்னை நான் எங்கெல்லாம் தேடி வருகிறேன்.
அத்தான், உணவு கேட்டீர்கள், சாப்பிட்டு விட்டீர்கள் அல்லவா?
என்ன உண்மைதான்.
அடுத்ததாக பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, பஞ்சனையில் தூங்குவதற்கு முன்பதாக மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறை பருகி உறங்கினால் நிம்மதியான தூக்கம் வருமா?
என்னென்று? என்ன முக்கணி சாறை பருகி சாப்பிட்டால் உறக்கம் வருமா?
ஆமாங்க, அதற்காகவே தான் உங்களுக்காகவே மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறை பேஞ்சு பேஞ்சு எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
அப்படியே சொல்கிறாய். முக்கணி சார பேஞ்சு பேஞ்சு கொண்டாந்துக்கிறியா? ஏண்டி என்னடி சொல்ற? முக்கணி சாறு எப்படி பேஞ்சு?
பிசைந்து பிசைந்து என்னுடைய கையினாலே கொண்டு வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா
கச்சிலை, இருந்தாலும் எனக்காக முக்கணி சாறை கொண்டு வந்திருக்கின்றாய். இதை நான் குடித்துதான் தர வேண்டும்.
ஆமா கொஞ்சம் கொஞ்சமா குடி.
குடிக்கட்டுமா?
பல்பாச்சுன்னா கள்ளக்குறிச்சி பார்த்து 10 லட்சம் வீட்டுக்கு வரும்.
ஆமாம். என்ன இப்படி பேசுகின்றாய்? அப்படியா? ஆகட்டும். கச்சிலை, முக்கணி சாறு என்று சொன்னா ஏதோ துர்நாற்றம் வீசுது. என்ன இது?
முதல்ல அப்படிதாங்க இருக்கும், போக போக சரியா போயிடும்.
அப்படியா? உண்மையாகவா?
ஆமா, 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து திருவிழா பண்றவங்க கூட கம்முன்னு தாங்கிறாங்க.
குடிக்கட்டுமா?
இந்த 150 ரூபாய் குத்து போட்டுன்னு வராங்க போற, அவங்க மேல தான் திருவிழாவே போகுது.
அப்படியா? உண்மையாகத்தான்.
ஏய் ஆமா, ஏய் ஆரம்பிச்சு
ஏண்டி இவ்வளவு நேரம் பேச இது நல்லா இருக்குது.
பாத்தியா இல்லையா? ஆமா அப்படிதான் இருக்கும்.
இப்படியே பேச ஆரம்பி.
150 ரூபாய். ஏய்
கச்சிலை, நீ கொடுத்த பழசாற்றை இதே இடத்தில் உன் கண்கள் நான் குடிக்க வேண்டும்.
ஆமாங்க, அப்படியாகட்டும். கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க.
குடிக்கட்டுமா?
நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
குடிமகளே, பெருங்குடிமகளே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்குங்கள் நீதிதான் பார்க்கலாம். கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்குங்கள் நீதிதான் பார்க்கலாம். எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம்.
பலவித ரசனையோடு ஆடலாம்.
கரைவிட்ட பூவினால் அதை வைத்து காட்டுவேன், இடைவிட்ட பூவிலே சூட்டுவேன். கரைவிட்ட பூவினால் அதை வைத்து காட்டுவேன், இடைவிட்ட பூவிலே சூட்டுவேன். எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம். பலவித ரசனையோடு ஆடலாம். பார்த்து விட்டேன் நான் பலமுறை, பார்த்து விட்டேன் நான். நான் கொடுக்கட்டுமா உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம்?
உக்கார் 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 உக்கார்.
கச்சிலாய், ஐ சலா, I like சலா.
ஆ ஆமா, இல்ல கில்லி படம் பிரகாஷ் ராஜ், நான் திரிச்சா.
ஹாய் சலா, I love you சலா.
கச்சிலாய், நீ எங்க இருக்கிற?
சொல்லுமா. தோ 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 பக்கத்துலயே நிக்கிற போது.
கச்சிலாய், தினந்தோறும் உன்னுடைய குடிசை பக்கம் ஆடி பாடி ஓடி வருவான்.
ஆ
ஆமாங்க,
திடீர் என்று உன்னுடைய வாசற்படி இப்ப ஏற்பட்ட கல்லுக்கு அம்மா எப்படி வந்து?
நான் கல்லுக்கம்மா இல்லப்பா, நான் போஸ்ட் மாறேன். நான்
கச்சிலாய், ஆய் சலா.
அத்தை பாருங்க அத்தா, உங்களுக்கு கால் வலிக்க போதுங்க, உங்களுக்கு கை வலிக்க போகுது.
அப்படியா கச்சிலாய், எனக்கு கை வலிக்கு போகுது.
ஏய், உள்ள யாரு?
கச்சிலாய்,
ஏய்
ஐ என்ன ஒன்று என்னடி சொல்றப்போ?
அத்தா மாமா உனக்கு இல்லை. ஐயோ
நாடி சொல்றப்போ
எனக்கு இந்த நேரத்தில் ஒரு சந்தேகம் அத்தான்.
உனக்கு சந்தேகமா?
ஆமா
உனக்கு சந்தேகம் கச்சிலை, உனக்கு சந்தேகம் கச்சிலை, உனக்கு சந்தேகம்
ஆமா ஆமாங்க. சந்தேகம் தான்.
கச்சிலை.
இந்த நாட்டுக்கு மன்னவர் யார்?
ஏண்டி இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னர்.
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
என்ன நீ திருமணம் செய்து கொண்டால் இந்நாட்டுக்கு மகாரன். No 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 no, என் தெய்வம்.
எல்லாம் நோவு தான்.
நீங்கள் மட்டும் என்னை மகாராணியாக ஏற்றுக்கொண்டால் போதுமா? இந்த நாடு நகரம் அத்தனையுமே இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதற்கு நான் அடி பண்ண
இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரோடு என்னுடைய பெயருக்கு எழுதி கொடுக்க வேண்டும்.
என்னது? நாடு உனக்கு வேணும்.
எனக்காக இல்லை, நாட்டு மக்களுக்காக.
இப்போ உனக்கு நாடு வேணும்.
குர்ரா அதை சொட்ட
கச்சிலாய்
எங்கடா வச்சிருக்கிற?
கச்சிலாய்
ஏய் அவன ஒரே மாரி
மூஞ்சி கிட்ட காமிக்காத, போதை தெரிஞ்சிடும்.
கச்சிலாய், உனக்கு நாடு நான் கொடுக்குறேன்.
இதோ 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 இதான் இதான் பெண்ணு. இது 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 ஆமா, கையெழுத்து போடணும்.
இதுதான் பெண். இப்போ நான் என்ன பண்ணணும்? கையெழுத்து நான் போடுறேன்.
நான்
கச்சிலை உனக்கு நான் நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
ஆமா ஆமா
கச்சிலை உனக்கு நாடு நான் எழுதி.
ஒன்னுடைய மாமனை
கச்சிலை உனக்கு நாடு, உனக்கு நாடு.
ஆமா. நாடு தாண்டா போகணும், நாடு நாடு தாண்டா போகணும், நாடு தாண்டா போகணும். சி
கச்சிலை உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
ஏதி குடியப்பா.
உனக்கு நாடு நான்.
ஐயா தாய் சி ஐயா ஐயா ஐயா.
கச்சிலை உனக்கு தேவை நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
டேய் நான் மென்டலா நீ மென்டலாடா?
கச்சிலை
அது வந்துடுவேன்.
கச்சிலை உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
ஆமா ஆமா, நாடு தான் வேணும்.
உனக்கு நாடு.
எனக்கு தேவையில்லடா, நாடே வேணாம்டா, போடா.
ஆமா.
பின்னாடி நிறைய பேசி நடக்கிறான்.
ஐயா ஐயா, எப்படி அம்மா சமாளிக்கிறீங்க நீங்களா?
கச்சிலை
ஐயா ராஜாக்குறீங்களா? முடியலடி அம்மா, என்னால ஒரு மணி நேரம் கூட. 40 வருஷமா 50 கம்முனு
கவர்னர் எத்தோமே
கச்சிலை
உன் பங்காளி வந்துக்கிறாங்க போய்.
கச்சிலை உனக்கு நான் நாடு எழுதி கொடுக்க போறேன். உனக்கு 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 நாடு நாடு.
ஆமா, நாடு தான் நாடு தான் நாடு தான்.
இப்ப நான் நாடு பண்ணணும். இப்ப நான் உனக்கு என்ன பண்ணணும்?
ஆ எழுந்து உள்ள போனோம்.
இப்ப நான் உனக்கு என்ன பண்ணணும்? கச்சிலை நீ ரொம்ப குசும்பா பேசுற.
ஆமா,
கிட்ட கிட்ட வாடியா.
என்னவோ கொஞ்சம் ரெண்டு ஆப்பு வச்சுக்கிறாங்க.
கச்சிலை உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
சொல்லியப்பா.
உனக்கு நாடு நான் எழுதி
ஐயோ
கச்சிலை
சத்தியமா குடிகாரனுங்களா தெளிவாகிறானுங்க. நம்ம தான் இதில் நான் நினச்சுருக்குறோம், அவனுங்களா எங்க எங்கேயோ போய் ஊந்துறாங்க. தெளிவு.
கச்சிலை இங்க என்னடி பண்றது?
ஆ
என்னது இது?
நான் மென்டலுன்னு எழுது.
நான் மென்டல்.
ஏய்
கச்சிலை நீ சொல்லு.
கனகபுரி நாடு கனகேஸ்வர மன்னன்.
அவ்வளவுதானா? கனகபுரி நாடு கனகேஸ்வர மன்னன்.
ஒரு லைன் வந்துட்டான்.
கச்சிலை உனக்கு நான் நாடு எழுதி கொடுக்குறேன்.
ஐயோ
கனகபுரி நாடு, கனகேஸ்வர மன்னன். கட்சியில உனக்கு நான் நாடு எழுதி கொடுப்பேன். உனக்கு நான் நாடு.
ஏய் வாணா.
என்னதான் நடிச்சாலும் நம்ம கம்பெனி ஓனர் 500 ரூபாய்க்கு மீறி 1 ரூபாய் தர மாட்டான்.
கட்சியில
காலையில 350 ரூபாய்க்கு கூட அவன் கடைக்கு கேட்டாலே தரமாட்டான். ஊருக்காரங்க 2000 ரூபாய் டிஃபன் காசு கொடுத்தா கூட டீ கடை எங்கன்னா நிறுத்துறான்னா தூங்கிடுவான், கண்ணை மூடிக்கிறான். டீ கடை தாண்டி போய் அவங்க வீட்டாண்ட வேன் நின்று பிறகு தான் கண்ணை டீ கடை போயிடுச்சான். நீ என்னதான் நினைச்சாலும் நம்மளுக்கு 350 ரூபாய் தான்டா கூலி.
கட்சியில இப்ப என்ன உனக்கு நாடு நான் எழுதுறேன்டி, உனக்கு நாடு நான் எழுதுறேன். கட்சியில கனகபுரி நாடு, கனகேஸ்வர மன்னன், அசையும் சொத்து அசையா சொத்து, என்னுடைய அந்தரங்க காதலி கத்திலைக்கே சொந்தம்.
ஆமா ஆமா,
இப்படிக்கு இப்படிக்கு இப்படிக்கு
கனகேஸ்வரன் மென்ட்லு பைத்தியம் லூசு.
கனகேஸ்வரன் சொல்லுது.
கனகேஸ்வரன் கனகேஸ்வரன்
கனகேஸ்வரன் கச்சிலை போதுமா?
போதும் போதும்,
நாடு உனக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன்.
இது ஒண்ணு போதும் எனக்கு.
கச்சிலை எனக்கு ஒரே மயக்கமா வந்துரு.
அப்படியேதான் கிருகிருன்னு இருக்கும்.
இப்ப நான் பஞ்சனைக்கு போறேன், நீ வந்துடுறியா?
போங்க போங்க போங்க, வந்துடுறேன் வந்துடுறேன், கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
வந்துடுறியா?
வந்துடுறேன்.
வாடு கச்சிலை வாடு, கச்சிலை வாடு,
அட பாவி, டேய் தள்ளுறா இவனை. ஏய் விட்றா, முன்னாடி இது வேற ரோதனை.
கச்சிலை கச்சிலை.
விட்றா, மார்கழி மாசத்துல நாய் ஓட்டிங்கிறா.
ஏன்டி எப்படி இவ்வளவு சமாளிச்சா?
என்னடா பண்றது சொட்டை, ஒன்னு ஒரு ஒரு ஆதாரம் மாட்டுது.
ஐயோ.
பிளே கிரவுண்டு அதெல்லாம் அப்பா.
ஏய் மாமாடி.
இப்ப நான் யாரு?
ஓ மகாராணியா?
ஆமாண்டா.
வாடா போடாவா.
என்ன?
உன்னை வளர்த்த வண்டிய,
ஏய்
உன்னை வளர்த்த வண்டிய, உன்னை காப்பாற்றணும் வண்டிய, வாடா போடான்றா.
இருக்கட்டும், அதெல்லாம் எப்பா எப்படா அதெல்லாம் போச்சு.
ஓஹோ கடந்த காலமா?
இப்ப யாரு என்ன ஊர் மேல விட்டு வாங்கி சொன்ன சொட்டடா நீ. இந்த நாட்டுக்கே மகாராணி டே பிளே கிரவுண்ட் மண்டை. என்னடா போக்கஸ்?
ஏய் இந்த மாதிரி தேவடியா
டேய் போடா அற கிரவுண்டு.
என்ன ஆடுறோம்?
எதெல்லாம் பேசுன இந்த ஊர் நாட்டாம்கார வச்சு மூஞ்சில போறாங்க விட்டு வந்தாங்க. என்ன? ஏய் என்னடா மோட்டு பத்துல மண்டை.
ஏய் தேவடியா, உன்னை எத்தனை பேருக்கு விட்டு நான் வாங்கி துண்ணு இருப்பேன். தேவடியாளுக்கு இருக்குது, நான் விட்டு வாங்கி துண்ணு எனக்கு எவ்வளோ இருக்கான்? நீ மகாராணியா?
ஆமாண்டா. டேய் ஏன்டா பிளே கிரவுண்ட் மண்டை?
இது விஷயம் தெரியுமா உனக்கு? நான் எதுக்கு மாமா மாமா இருக்கிறேன், எதுக்குறேன்?
எதுக்கா?
டேய் இங்கே எத்தனை பேருக்கு கையை தின்னு வாங்கல?
ஆ ஒருத்தருக்கு எடுத்தா ஆ
நான் ஒருத்தருக்கு தான் வாங்கணும். இருந்தது யாரு?
அது ஒரு பத்திரம் போதும்.
இந்நாட்டு மன்னவர்.
நீ நானும் தானே தான்.
ஆமா.
இது விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன
இந்த உயில் என்ன தெரியுமா உனக்கு? தேவடியா, ஏ தேவடியா, இது சாட்சியில் சில தேவடியா போடிய வாடா போடாண்டா.
சொல்றா? சொட்ட சொல்றா.
போய்.
இவ்வளோ நேரம் இது தெரியாம இந்த மேட்ரு கிட்ட வேற நான் பேசிட்டேன்னு வரமாட்டானே குட்டப்பாவாட. மாமா
போய் போய் வாங்க.
வா மிஸ்டர் டாபர் மாமா,
வாடா போடான்றா. ஏய்
வாங்க மாமா வாங்க. டாபர் மாமா நீங்களும் தான் வாங்க மாமா வாங்க.
தேவடியா தேவடியா வாடா போடான்ற.
வாங்க வாங்க உக்காரு உக்காரு.
என்ன உட்காரு?
நீ எது கேட்டாலும் தரேன். கையெழுத்து போட்டு எங்க அம்மா பீரோல வச்சு.
வானாடி அம்மா, இந்த ஒரு பசங்களை 10 பேர் மாய்க்கி வச்சுக்கிறேன். அது நாட்டாமக்கார மொத்தம் வந்து பூலா விடுங்குது.
ஏய் போறாடா அது.
போனானா பூலாவா தெரியல.
ஏய் இந்தா.
ஆனால் உன் நம்புற மாதிரி இல்லை. நான் பழிக்கணுமே.
நீ எது கேட்டாலும் தரேன்.
நீ மகாராணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நான் எப்படி பழகிறது?
ஆ சொல்லு.
அதனால எனக்கு 2 உழுமாடு இருக்குது, 2 ஜதை, அந்த 2 மோட்டு மேலே 2 செட்டு, அந்த 2 செட்டு மோட்டு மேலே இருக்கிறது குத்துன்னு வச்சுக்கோ. 2 ஊஞ்சல மாடு இருக்குது, மிளகு சீ அடிச்சு ரெண்டுத்துல அடிச்சுட்டு 2 மாட்டை கட்டி கால் மேல் கால் போட்டு.
இங்க அடிக்காதே.
மேல் வட்டி அகத்துல ஓயாகிறா போற, அவளுக்கு போய் அடி முளை குடிச்சு.
சரி
தரேன். வேற என்ன உனக்கு கேளு.
அது மட்டும் இல்லை, 10 வருஷம் அது ஒரு கலப்பை இருந்து என் கலப்பை.
பின்னிங்கிறாங்கம்மா அந்த கிழவன்.
அதனால அந்த கீழே பாரு காக்காணி, காக்காணி குத்துனா ஆழமாக உழுது நன்னுட்டு பயிர் வச்சு போச்சு.
சரியப்பா தரேன்.
அது காஞ்சி போன கம்யூனிட்டி பாவி. அந்த பயிர் காக்காணியா? அட பாவி.
என் காஞ்சி பையன் சரிசாக்குதே. இவருக்கு களை பேத்துனாருன்னா 1.5 மணி நேரம் உயிர் தள்ளுவாரு.
ஏய்
ஏய் போட்டு பாருடா பாவி.
கவனிக்கல நீ சரியா?
ஐயோ எல்லாம் மட்டும் அப்படியே தண்ணி பாஞ்சு பயிர் வச்சு குப்பு குப்பு குப்புன்னு வந்துடுற பயிர்.
போய்
சரி வாடா.
அதுக்கு சான்ஸ் இல்லை.
இந்தா கையெழுத்து போட்டு எங்க அம்மா பீரோட எடுத்துன்னு போய் கையெழுத்து போட்டியா?
என்னதா? ஐயோ ஐயோ செவடியா நான் பயத்தில் உமா பேர துண்டு எத்தின்னு வச்சாவது
சரி ஏன் பீரோ வை.
நாட்டாம சும்மா பல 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 போயிட்டு வச்சுட்டாங்க. கீழே வைக்க மேலே வைக்குவா, எங்கேயும் ஏற்றுறது இல்லை.
உனக்கு எங்க எட்டு தான் வை. இவர் நீங்க பார்த்துருப்பீங்கம்மா, டிவியில கூட பார்த்துருப்பீங்க. இப்ப காமிக்கிறேன், எங்க பார்த்துக்கிறீங்கன்னு கரெக்டா சொல்லுங்க.
குட்ரா இதை.
எங்கம்மா பார்த்துக்கிறீங்க? மண்டபத்தில் சென்ட் அடிக்கிற மிஷின். நான் ஒன்று சென்ட் இங்கேருந்து வராது, இங்கேருந்து வரும்.
போடி.
போய்
இரு.
எங்களுடைய நாடக மன்றத்தின் தலைவராக திகழக்கூடியவர் இன்னும் மேலொட்டிவாக்கம் தாய் கிராமத்தை சேர்ந்த ஒரு திருவாளர் ஆர் கார்த்திகேயன். இன்னும் ஒரு 40 வருட காலமாக மிருதங்க சக்கரவர்த்தியாக பணிபுரிந்தவர்.
உன்னை யார் கேட்டாங்க இப்போ?
உன் பெருமை சொல்லணும்ல, ஓச்சல் திருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும்ல.
ஏற்கனவே தெரியும் உனக்கு.
40 வருஷமா மிருதங்க மாஸ்டர் இருந்தாருமா. இப்போ ஒரு 15 வருஷமா தான் பப்புனா ஆடிங்கிறாரு. ஏன்னா அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய சோகமான ஒரு விஷயந்தான்.
என்னடி சோகம்?
அதனால தான் அவர் பப்புனாஸ் ஆடுறாரு. மிருதங்கம் வாசியிருந்தார்ல இந்த 40 வருஷமா பெஞ்ச் மேலே ஏறி உக்காந்து இப்படி வாசிக்கணும்.
புரிஞ்சிட்டு இருக்குது அவங்களுக்கு. இது வந்ததுலேருந்து இப்படி போடுறான், எவ்வளோ நேரம் இப்படியே வாச்சுவான். அதனால மிருதங்கத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ பப்புனாசனம் அடிக்கிறா, ஒரே பாடல ஒரு கூத்து முடிச்சிருவான். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளவும் வாத்தியாரே சொட்டை.
எப்படியா ஏந்திருக்கி எப்படியெல்லாம் காரணம் இல்லாத காலை வைக்க மாட்டா. இதுல எதமோ இருக்குது, அதனால தான் காலை வீரா.
ஆ.
முண்டி போச்சாடியே.
இரு இரு சொல்லி நல்ல மனசு பத பதங்குது.
ஐயோ,
சத்தியமா அந்த ஆனி மாசத்துல பாண்டிச்சேரி பக்கத்தில் nadagam முடிச்சாங்க.
அது ஏன்டி இப்போ கலவரா?
நல்லவடுன்னு ஒரு தாய் கிராமம், பீச்சுக்கு பக்கத்தில் nadagam முடிச்சாங்க. போயிட்டோம் எல்லாரும். அந்த ஊரில் என்ன சொன்னாங்க, ஏன்பா நீங்கள் 1 கிலோமீட்டர் முன்னாடியே வேன் பார்க்கிங் விட்ருங்க, ஏன்னா வந்து எங்கள் ஊரில் வந்து பீச் மணல் வண்டியில் வராது, மாட்டிக்கும் டயரு அப்படின்ட்டாங்க. நாங்கள் வண்டி விட்டுட்டோம். விட்டுட்டு நடந்து போகலாம், பேக்கில் தூக்கி நடந்து போகலான்னா அவங்க ஒரு 10 பைக் எடுத்துன்னு வந்தாங்க. ஏப்பா பேக்கில் வைங்க, நாங்கள் தூக்கி போயிடுறோம் ஸ்டேஜ் அந்த. இல்லை இல்லை அண்ணா, எங்கள் பேக் கூட நீங்கள் எடுத்துன்னு போகாதீங்க, எங்கள் கம்பெனியில் ஒன்று டெலிவரி ஆகணும், வாத்தியார் நடக்க முடியாது இல்லைம்மா இந்த தொப்பையை வச்சுன்னு. அதனால நான் நல்ல மனசுன்னு சொன்னேன். இவர் என்ன பண்ணார், இவர் என்ன நினச்சினுங்கிறாரு, இவரை நான் அங்கே ஸ்டேஜ் அந்த அனுப்பிச்சிட்டு நாங்களாம் பீச்சுக்கு போயிட்டு போகிறோம்னு நினச்சிக்கினேன். ஏன் நீங்கள் மட்டும் போகாதீங்க, நான் ஆறுக்கிறேன்னா. சரி வா வாத்தியாரே பீச்சுக்கு போய் குளிக்கலாம் வா. போனோம், நாங்கள் எல்லாரும் இறங்கி குளிச்சுன்னுக்குறோம். வந்தவன் தாலி சொல்லி நின்னுங்கிறான். என்ன வாத்தியாரே என்ன ஆச்சுன்னு கேட்குறான். அப்போ சொல்கிறான், இல்லை அபி அங்கே சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்கு. சரி எப்பா தப்பு இல்லை, இரு நான் போய் பாத்ரூம் எங்கன்னா இருக்குதா பார்க்குறேன். சுற்றி முற்றி தேடினா பீச்சில் எங்கள் பாத்ரூம் இருக்குது இல்லை. நானும் எவ்வளோ நேரம் பார்க்கறது இல்லை. 2 போட்டு நின்னுக்குது இல்லை, என்ன போட்டுங்க எப்பா ஆபத்துக்கு பாவம் இல்லை, போட்டுக்கு சந்தில் போய் பேண்ட்டு மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துருப்பான். நான் தான் பிள்ளைக்கா சொன்னா பெரிய மனுஷன் போனா பேண்ட்டு மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துட்டான். மூட்டு வந்தால் மறுபடியும் இப்படியே திரும்பி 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 பார்த்துங்க. என்ன வாத்தியாரே என்ன போன வேலை முடிஞ்சிச்சு அபி, ஆனால் கால் கழுவுறதுக்கு தண்ணி இல்லை. ஏன்பா அலை வருது பாருப்பா, போய் உட்காந்து கழுவிப்பான். அலை வந்துச்சு, அலையை விட்டா மண்ணள்ளி அடிச்சுக்கிறான். ஒரு வாட்டி தான் தெரிஞ்சேன், ரெண்டாவது வாட்டி ஒழுங்கா கழுவி இருக்கணுமா இல்லையா? ரெண்டாவது வாட்டி அலை வந்தது, அலையை விட்டா மண்ணள்ளி அடிச்சுக்கிறான். உள்ள கொட்டா போட்டு வச்சுக்கிறாங்களே, கொட்டாவில் வராமா சூட்டு சொட்டை போடா உள்ள. இப்போ அதே மாதிரி நடக்க போறான். ஏன்டா எங்களுக்கு ஓச்சலம் ஊரே தெரியாதா எங்களுக்கு? சொல்ற நீ தான் சொல்லு. நீ என்னத்தான் தலைவராக கூட இரு, நீ வாட்ஸ்அப் கூட யூஸ் பண்ணு, உன் ஆளியா இருக்கும் எங்களை ஆளே விட்டியாடா இன்னைக்கு. சத்தியமா சொன்னேன். நெமிலி வந்து லெஃப்ட் எடுத்து வந்தா இந்த ஊர் ஓச்சலம்பா எனக்கு தெரியும்பா, மானாமதுரை போகிற ரூட்டு பான்னு நான் சொன்னேன். இந்த ஆள் என்ன பண்ண, இல்லை எனக்கு ஊருக்காருங்க லொக்கேஷன் அனுப்பிச்சுக்கிறாங்க, லொக்கேஷன் பார்த்துன்னு போகலாம். வாட்ஸ்அப்பில் ஏதோ லொக்கேஷன் அனுப்பிச்சுக்கிறாங்களா இந்த ஊரில் இருக்கிறவங்க. சரி அனுப்பிச்சிட்டாங்களே, அதை பார்த்து நான் ஒழுங்கா வந்திருக்கணுமா இல்லையா? அந்த முக்கில் அந்த டர்னிங் ஒன்று இருக்குது, அந்த டர்னிங் அங்கே போய் நின்றுங்க. இவன் கீழே இறங்கி என்னான்னு கேட்கணும், ஓச்சலை எப்படி போனோம்பா அப்படின்னு கேட்கணும். இவன் அந்த வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சு வச்சுக்கிறாங்களே, அதை எடுத்துன்னு வந்து லொக்கேஷனுக்கு எப்படி போனான்?
சொட்ட ஊர் பேர் ஓச்சலண்டா, லொக்கேஷன் இல்லை. நாளைக்கு போகிறம்போது பணம் வாங்கலாம், அவங்க போய் கேளு லொக்கேஷனுக்கு எப்படி போகணும். உனக்கு தான் வாட்ஸ்அப் நோட தெரியல, நீ ஏன்டா நோண்டுற? நான் கேட்குறேன். வாய் உள்ள கொல்ல போயிச்சுக்கண்டா, நீ என்னத்துக்கு அது மாதிரி வாட்ஸ்அப் லொக்கேஷனுக்கு எப்படி போகணும்? லொக்கேஷனுக்கு வாட்ஸ்அப் உள்ள போப்பான்றான்.
இருந்தாலும் இந்நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கிக் கொண்டேன். ஆனால் அவனுடைய நாட்டுக்கு செல்ல வேண்டும். நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் சொக்குப்படி போட வேண்டும். ஆமா.